ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல நாற்பத்தி எட்டாவது பாடல் பார்க்க போறோம். மலைமுகட்டு இடத்து உகு மழைக்கண் ஆலி போல் முலைமுகட்டு உதிர்ந்தன நெடுங்கண் முத்தினம் சிலை நுதற் கடை உரை செறிந்த வேர்வு தன் உலைமுக புகை நிமிர் உயிர்ப்பின் மாய்ந்ததே. இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். சிலை நுதற் கடை வில் போன்ற நுதலின் கடைப்பால் புருவ விளிம்பில் உரை செறிந்த பொருந்திய துளிர்த்த வேர்வு மிக்க வியர்வை துளிகள் தன் அவனது உலைமுகப் புகை கொல்லன் உலைக்களத்து எழும் புகை போன்ற வெப்பம் நிமிர் உயிர்ப்பின் நெட்டு உயிர்ப்பினால் மாய்ந்ததே புலர்ந்து போயிற்று. மலைமுகட்டு இடத்து மலை சிகரங்களின் மேற்பால் உகு சிந்துகின்ற பொழிகின்ற ஆலி போல் மழை துளிகள் போல முலைமுகட்டு அவளது தடங்கொங்கைகளின் மேற்பால் நெடுங்கண் நீண்ட கண்கள் பெருக்கிய முத்தினம் முத்து போன்ற கண்ணீர் துளிகள் உதிர்ந்தன சிந்தின. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது மூன்று விஷயங்கள் கம்பர் இங்க ரொம்ப அழகா ரொம்ப நயம்பட சொல்கிறார். முதல் விஷயம், எப்படி மலை சிகரங்கள்ல உச்சியில மேகம் பொழிந்த நீர்த்துளிகள் மழையாக கொட்டுதில்ல, அந்த மாதிரி சீதையினுடைய கண்ணீர், அவள் சிந்தக்கூடிய கண்ணீரானது அவர் அவளுடைய தனங்களை நனைக்கிறது அப்படின்றது முதல் விஷயம். ரெண்டாவது, அவள் அவளுடைய வேர்வை துளி துளி அது வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, இவளுடைய பெருமூச்சு நீட்டு நெட்டுயிர் நெட்டுயிர்ப்பு அப்படின்னு சொல்றாருல, உயிர்ப்பின் மாய்ந்ததே அப்படின்னு, அந்த பெ அவ விடக்கூடிய பெருமூச்சின் காரணமாக அவளுடைய வியர்வை உலர்ந்து போகிறது அப்படின்னு சொல்றாரு. அது எப்படி, அது ஓமைக்கே ஓமை சொல்றவர் தானே கம்பர். நம்ம வெறுமனே ஒரு ஓமை மட்டும் சொல்லிட்டு விட்டுருவோம். அவரை நம்ம போன பாட்டிலேயே பார்த்தோம்ல, பூளை வீ புரை பனிப்புயர்க்கு அப்படின்னு. அது வந்து ஒரு ஓமைக்கே ஓமை சொல்லுவார். அந்த மாதிரி இந்த இடத்துல அந்த பெருமூச்சுல வேர்வை காஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்றதுக்கு அது எது மாதிரி அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு ஓமை சொல்றாரு. தன் உலைமுக புகை நிமிர் உயிர்ப்பின் மாய்ந்ததே அப்படின்னு. ஒரு கொல்லன் எப்படி அவனுடைய இடத்துல வந்து கொல்லனுடைய உலை களத்துல எப்படி புகை எழும்புமோ, அந்த வெப்பம் எப்படி மேல எழும்புமோ அந்த மாதிரி அவள் விட்ட பெருமூச்சு எழும்பியது. அதன் காரணமாக வியர்வை இது காய்ந்தது அப்படின்னு சொல்றாரு. இதுல மழைக்கண் ஆலி போல் அப்படின்னு வருது இல்ல, அந்த இடத்துல ஆலி அப்படிங்கிற சொல் ஆலம் அப்படிங்கிற சொல்ல இருந்து வருது. ஆலம் அப்படிங்கிறது ஆல மரத்தை குறிக்கும், ஆகாசத்தை குறிக்கும். அதை தவிர மலர் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. இதெல்லாம் தவிர நம்ம ஆலகால விஷம் அப்படின்னு சிவன் பருகியது அந்த நஞ்சையும் குறிக்கும், கருமையை குறிக்கும். அடுத்தது நம்ம இது அரபிய அரபிய மொழியில ஆலம்பனா அப்படின்னு ராஜாவை சொல்லுவாங்க. அதாவது ஆலம், அந்த இடத்துல ஆலம்பனா அப்படின்னு வர்ற இடத்துல ஆலம் அப்படிங்கிறது உலகத்தை தான் குறிக்கும். ஆஹ் அதாவது இந்த உலகத்தின் அதிபதியே அப்படின்னு ராஜாவா அவங்க சொல்றாங்க. இதெல்லாம் தவிர நீர், மழை, கடல் இப்படி எல்லாமும் குறிக்கும். அகலத்தையும் குறிக்கும். அகலத்தை நம்ம சுருக்கி ஆலம் அப்படின்னு வரும். அதெல்லாம் தவிர இந்த நீர், மழை, கடல் இதெல்லாமும் குறிக்கும். இந்த நீரை குறிக்கிறதுனாலதான் நம்ம அந்த நீர் வந்து உறைஞ்சு போய் ஐசா மழை பெஞ்சிச்சுன்னா நம்ம ஆலங்கட்டி மழைன்னு அதனாலதான் சொல்றோம். அந்த இடத்துல ஆலம் கட்டி மழை அப்படின்னு வர்ற இடத்துல ஆலம்ங்கிற சொல் இது நீரைத்தான் குறிக்குது. கட்டி கட்டியா விழுது, மழை பெய்யும் பொழுது ஐஸ் கட்டியா வந்து விழுது அப்படின்னு நம்ம சொல்றோம் ஆலங்கட்டி மழை அப்படின்னு. எதுக்கு சொல்ல வர்றேன், அந்த மாதிரி இந்த இடத்துல மழைக்கண் ஆலி போல் அப்படின்னு வர்ற இடத்துல ஆலி அப்படிங்கிறது அது மழையை குறிக்குது. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. மலைமுகட்டு இடத்து உகு மழைக்கண் ஆலி போல் முலைமுகட்டு உதிர்ந்தன நெடுங்கண் முத்தினம் சிலைநுதற் கடை உரை செறிந்த வேர்வு தன் உலைமுக புகை நிமிர் உயிர்ப்பின் மாய்ந்ததே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.